கடவுள் கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்றால் எனக்கு அதை பற்றி தெரியாது என்று சொன்னவர் கௌதம புத்தர் 2500 ஆண்டுகளுக்கு முன்பு. திருவள்ளுவர் பட்டும் படாமலும் சொன்னார். கடவுளை பற்றி அவர் பேசவே இல்லை, எழுதவே இல்லை. அறம்பொருள் இன்பம் பற்றித்தான் அவர் சொன்னார். ஃப்ரெட்ரிக் எங்கல்ஸ் என்பவர் ஒரு பெரிய தத்துவ ஞானி. அவர் பக்கா நாத்திகவாதி, கடவுளே இல்லை என்று சொன்னவர். புத்தகம் எழுதி பெரிய பணக்காரராக ஆனார். இப்படித்தான் நேற்று நான் படித்தேன். அவரை பற்றி நான் முன்பே படித்துள்ளேன். ஜெர்மானிய கார்ல் மார்க்ஸ் அவருடைய நண்பர். அவருடைய துன்ப காலத்தில் எல்லாம் எங்கல்ஸ் தான் உதவி செய்தார். நாத்திகம் உள்ளவர்கள் பண்பாளர்களாகவே இருப்பார்கள். உதவும் குணம் அவர்களிடம் இருக்கும். ஏனென்றால் அவர்கள் கடவுளை பற்றிய சிந்தனையே அவருக்கு வராது. அது இருந்தால் என்ன, இல்லை என்றால் என்ன, நம் வாழ்க்கைக்கு எது தேவை, நம்மால் மற்றவர்களுக்கு ஏதாவது உதவி உண்டா என்பதை சிந்திப்பவர்கள்தான் இந்த நாத்திகர்கள். ஆத்திகர்கள் எல்லாம் பொய்யர்கள் என்று சிலர் சொல்லலாம், சொல்லாமலும் இருக்கலாம். ஆனால் நாத்திகம் என்பது அப்படி அல்ல. இல்லது இருக்கு இருக்கு, இல்லை இல்லை, இல்லை என்று அறிந்தவர்கள்தான் அவர்கள். இருப்பதாக நினைத்து கொண்டிருப்பவர்களைப் பற்றி நமக்கென்ன கவலை என்பதுதான் இந்த நாத்திகர்கள். உங்களுடைய வாழ்க்கை பயணம் சிறப்பாக இருக்க வேண்டுமென்றால் நீங்கள் உங்கள் குறிக்கோளை நோக்கி நீங்கள் நகருங்கள். நிச்சயமாக நீங்கள் வெற்றி அடைவீர்கள். நரி எந்த பக்கம் போகிறது என்றெல்லாம் உங்களுக்கு கவலை வேண்டாம். உங்கள் பாதை, உங்கள் பயணம், உங்கள் வாழ்க்கை. பசி உங்களுடையது, நோய் உங்களுடையது, மரணம் உங்களுடையது. அதை வெல்வதற்கு என்ன வழியோ அதை சிந்தித்தால் போதும். உங்களுடைய வாழ்க்கை இனிமையாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். இது என்னுடைய கருத்து.